இது யார் சொல்லிட்டு இருக்காங்க ஜீரோனா யார் சொல்லிட்டு இருக்காங்க ஜீரோனா யார் சொல்லிட்டு இருக்காங்க சொல்லுங்க ஆளுங்கட்சி தானே அப்ப திமுக தானே இப்ப பேர் சொல்லுங்க திமுக ஜீரோ சொல்லிதானே ஆகணும் இது வரைக்கும் ஜீரோ தமிழகத்துக்கு அவங்க கொடுத்தது ஜீரோனா அவங்க ஃபுல்லா படிச்சு பாக்கணும் ஏன்னா இந்த பட்ஜெட்ல மேக்சிமம் உங்களுக்கு தமிழகத்துக்கு தான் கொடுத்துருக்காங்க இதுவே மக்கள் கிட்ட கொண்டு போய் உங்களுக்கு இது வரைக்கும் எதுவுமே தரல இப்போ சமீபத்தில் தாக்கல் செய்த பட்ஜெட்லயும் உங்களுக்கு எதுவுமே வரல திமுக சொன்னாங்கன்னா எந்த அளவுக்கு திமுக வந்து மக்களை ஏமாத்து மாற்றுறதுக்கு தயாராக இருக்கிறாங்க இருந்து நல்லாவே தெரியுது மக்கள் படிச்சவங்க தினமும் பேப்பர்ல வருது நியூஸ்ல இருக்கு நாங்க ஒண்ணும் சொல்றதுக்கு இல்லை நியூஸ் பேப்பர் பாருங்க கம்ப்ளீட்டா பட்ஜெட் பாருங்க ஒட்டுமொத்தத்தில் ஆஹ் இந்தியாவிலும் இருக்கிறத நம்ம நாட்டுல இருக்கிறது எல்லா மாநிலத்திலும் கம்பேர் பண்ணும்போது தமிழகத்துக்கு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் மூலமா எவ்வளவு கொடுக்கப்பட்டிருக்கு ஒரு தடவை பாருங்க அதுக்கப்புறம் திமுக திமுக காரங்க கிட்ட நம்ம பேசுவோம் யார் வச்சிருக்காங்க இல்லையா அதுதான் அவங்க குற்றச்சாட்டு வச்சாங்கன்னா ராகுல் காந்தி அவர்கள் கொஞ்சம் உருப்படியான விஷயங்கள் டைம் வேஸ்ட் பண்ணாம பாராளுமன்றம் வந்து சும்மா வந்து பேசணுங்கிறதுக்காக இருக்க கூடாது முக்கியமான விஷயங்கள் பேசுறதுக்கு இருக்கணும் ராகுல் காந்தி அவர்கள் இதுவரைக்கும் பாராளுமன்றத்துல என்ன ஒரு முக்கியமான விஷயம் பேசிருக்கிறாரு ஒரு வார்த்தை யாராவது காங்கிரஸ்ல இருந்து சொல்லிட்டாங்கன்னா பெட்டரா இருக்கும் நம்ம நாங்க பார்க்கும் போது ராகுல் காந்தி அவர்கள் பாராளுமன்றத்துடைய நேரத்தை வீணாக்குறதுக்காக மட்டும்தான் அங்க வந்து பேசிட்டு இருக்காரு உருப்படியான விஷயம் எதுவுமே இது வரைக்கும் பேசல நாங்கதான் இருந்து சொல்லிட்டே இருக்கோம் தமிழகத்துல இன்னைக்கு போதைப் பொருட்கள் எந்த அளவுக்கு குழந்தைங்களுக்கு ஈஸியா கிடைக்குதுன்னா அது டெய்லி நியூஸ் பேப்பர் பார்க்கும் நமக்கு தெரிய வருது எத்தனை குழந்தைகள் பள்ளிக்கூடத்துல படிக்கிற பசங்க இருக்கட்டும் கல்லூரியில படிக்கிற பசங்க இருக்கட்டும் போதைப் பொருட்கள் மட்டுமல்ல டாஸ்மாக் வீட்டு பக்கத்துலயும் சரி ஒரு ஃபேமிலி குடியிருக்கிற இடங்கள் இருந்தாலும் சரி ரெசிடென்ஷியல் ஏரியாஸ் இல்ல காலேஜஸ் யூனிவர்சிட்டி ஸ்கூல்ஸ் அது எல்லாம் தெரு தெரு மார்க் திறந்து வச்சுட்டு இன்னைக்கு தமிழகம் முழுவதும் நீங்க வந்து எங்களுக்கு அவ்வளோ காசு வருதுன்னா அதுக்கு ஒரே காரணம் டாஸ்மாக் மட்டும்தான் அதுக்கப்புறம் அது தாண்டி வேற எந்த மூலமா வந்து உங்களுக்கு பொருளாதார ரீதியாக உங்களுக்கு தமிழகத்துல வசதி வருது கொஞ்சம் சொல்லுங்க எந்த பிளானும் வைக்கல வைஸ் பிரசிட் முறையில கட்சி சார்பாக என்ன வேலை கொடுக்குறாங்களோ அது மட்டும்தான் ஒழுங்க செஞ்ச போதும் இந்த தேர்தல்ல நம்மளுடைய தேசிய ஜனநாயக கூட்டணி அடியில எல்லாரும் வேலை செய்யறோம் சோ நான் இந்த இடத்துல போட்டியிட போறேன் நான் அந்த இடத்துல நிக்க போறேன் அது முக்கியம் கிடையாது என்டிஏ ஜெயிக்கணும் தேசிய ஜனநாயக கூட்டணி ஜெயிக்கணும் அதுக்கு என்ன பாடுபடணும் என்ன கஷ்டப்படணும் அது மட்டும்தான் செய்யணும்

நான் சொல்றேன் யாரு தாக்குறாங்களோ அவங்க கிட்டதான் கேள்வி கேட்கணும் யார் விமர்சி நயனார் சார் கேட்கணும் சி ஒரு நாகரிகம் ஒண்ணு இருக்கு மேடை நாகரிகம் ஒண்ணு இருக்கு இப்போ நீங்க வந்து மேடையில ஒரு சாதாரணமா ஹீரோ மாதிரி நீங்க போய் யாருனீங்கன்னா அது வேற மாதிரி போகும் ஒரு கட்சியோட தலைவர்ங்கிறது முறையில பட் அது ப்ராபபிளி அவருடைய ஸ்டைல் இருக்கு அது விஜயோட ஸ்டைல் இருக்கு மக்கள் வந்து விஜய் என்னதான் ஒரு தலைவர் இருந்தாலும் விஜய் வந்து ஒரு நடிகர் ஒரு மிகப்பெரிய பெரிய டான்சர் அப்படிதான் பார்க்கறாங்க அது அவருடைய தனிப்பட்ட கருத்து நான் அதற்கு நான் என்னால சொல்ல முடியாது எனக்கு சொல்லிக்கிறது கொன்னுமே இல்லை புரியல எனக்கு யார் சொல்றாங்க விஜய் அவர்களுடைய நேர் எதிரியாக அவர் சொல்லும் போது திமுக தான் சொல்லிட்டு இருக்காரு அதிமுக இதுவரைக்கும் சொல்லல இப்ப அப்படி இருக்கும் போது அவர் வந்து என்ன முடிவு உங்களுக்கு வரல இந்த மாதத்துக்குள்ள வரணும் உங்களுக்கு ஆஃப் பண்ணா தனது ரெண்டு வாரத்துல கோண்டாப் கண்டக்கு வந்துருந்தோம் அதுக்கப்புறம் நீங்க எதுவுமே பண்ண முடியாது அவர் சொல்றாரு அதுக்கு நான் இப்ப உங்ககிட்ட பேசும் போது நான் என்ன சொன்னேன் தேசிய ஜனநாயக கூட்டணி தான் சொல்றேன் தேசிய நாய ஜனநாயக கூட்டணியில எங்களுடைய மேஜர் யாரு மேஜர் வந்து எங்களுக்கு கூட்டணியில யாரு நாங்க யாரு வந்து முதலமைச்சராக நாங்க வந்து முன்னாடி கொண்டு போய் பேசிட்டு இருக்கோம் எடப்பாடி எடப்பாடி தேசிய ஜனநாயக கூட்டணி அடிப்படையில எங்களுடைய நாங்க ஓப்பனா சொல்றோம் எங்களுடைய சீஃப் மினிஸ்டர் கேண்டிடேட் வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அப்படி இருக்கும்போது அவர் எந்த கட்சியில சார்ந்தவர் அவ்வளவுதான் வருத்தம் என்னென்ன தொகுதி இருக்கு இந்த முடிவாகல எத்தனை தொகுதி இருக்கு இன்னும் முடிவாகல அதுக்கு முன்னாடி எத்தனை பெண்கள் இருப்பாங்கன்னு எங்களுக்கு தெரியல அதான் சொன்னேன் ஜெயிக்கக்கூடிய கேண்டிடேட்ஸ் எங்களுக்கு வேணும் பெண்கள் இருக்காங்க அவங்களுக்கு முக்கியத்துவம் நிச்சயமாக இருக்கு நம்மளுடைய மதிப்புக்குரிய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஒவ்வொரு முறை வந்து நாரி சக்தி பத்தி பேசிட்டு இருக்கிறாரு ஒவ்வொரு இடத்துலயும் ஒரு ரிபப்ளிக் டே இருக்கட்டும் இண்டிபெண்டன்ஸ் டே இருக்கட்டும் இன்னைக்கு இந்தியா முழுவதும் நீங்க பாக்கும்போது ஒவ்வொரு தொழிலையும் ஒவ்வொரு ரீதியிலையும் ஒவ்வொரு இடத்துலயும் பெண்கள் வந்து டாப் நாட் பொசிஷன்ல இன்னைக்கு இருக்கிறாங்க பெண்களுக்கு இந்த இந்த பட்ஜெட்லயே நீங்க பாத்தீங்கன்னா பெண்களுக்கு நல்ல வசதிகள் பண்ணி கொடுத்திருக்கறாங்க அவங்க வந்து ஒரு ஆண்டர்பிரனர்ஷிப் அவங்க தனி தனியா சொந்த கால நிக்கிறதுக்கு அவங்க பிசினஸ் பண்றதுக்கு எல்லா வசதிகள் பண்ணி கொடுத்திருக்கோம் அப்படி இருக்கும்போது நிச்சயமாக அவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படும் ஆனா எத்தனை தொகுதி எந்தெந்த தொகுதி எங்களுக்கு இன்னும் தெரியல அதை தெரிஞ்சதுக்கு அப்புறம் பேசுவோம் வந்து நீங்க நீ முது முதுகு முடியும் இன்னைக்கு திமுக அண்ட் காங்கிரஸ் கூட்டணி பார்க்கும்போது அப்படிதான் இருக்கு கடைசியாக அவங்க ரெண்டு பேரும் ஒரு கூட்டணியில இருக்கு போறாங்களா இல்லையா அதுவே ஒரு சந்தேகத்தை கூடிய ஒரு விஷயம் இருக்கு இன்னைக்கு ஏன்னா ஆளாளுக்கு விமர்சிக்கிறாங்க அவங்களுக்கு வந்து ஜெயிச்சா எங்களுக்கு வந்து பொசிஷன்ல எனக்கு பவர்ல பங்கு வேணும் அவங்க கேட்டுட்டு இருக்காங்க சோ தேர்தலுக்கு அதான் சொன்னேன் ரெண்டு வாரம் அதுக்குள்ள பாப்போம் எது வேணாலும் மாறலாம் பாஜக

அந்த இடத்துல விஜய் இருக்கிறதுனால முருகன் பாட்டு பாடினாங்க அதுக்கு விமர்சத்தை தெரிய வச்சிருக்காங்க நான் அது தெரியணும் சரி அதுக்கு என்ன தப்பு இருக்கு இது யார் விமர்சனம் தெரிய வைக்கிறாங்க இல்லைய நான் வந்து எல்லாமே பாஜக இருந்து விமர்சிக்கிறாங்கன்னா அப்படி இல்லை நீங்க எல்லாமே பாஜக சுத்தி காட்டிட்டு பேச முடியாது அது ஏன் பாடியிருக்காருன்னு ஒண்ணு தெரியணும் சரிங்களா ஏன் பாடி இருக்காருன்னு ஒண்ணு தெரியல நமக்கு அதுக்கப்புறம் தான் ஜீரோ